ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. வாங்க, இன்றைக்கி நான் தக்காளி குழம்பு தான் பண்ண போகிறேன். தக்காளி குழம்பும் இட்லியும். இது என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப ஃபேவரட், அவங்களோட ஃபேவரட் டிஷ் இது. அதுக்கு நான் ஒரு மூணு நல்லா பழுத்த தக்காளியும் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்கல, அதனால நான் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன் இன்றைக்கி. வாங்க, ஃபஸ்ட்டு இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்னதும் இல்லாமல் கொஞ்சம் பெருசும் இல்லாமல் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க தக்காளியை. ஒரு தக்காளியை அரைச்சி ஊற்றிடலாம். எடுத்து வச்சிடலாம் கட் பண்ண தக்காளியை. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பட் ஆனால் இங்கே எனக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கல. ஸோ அதனால் பெரிய வெங்காயம் தான் போடுறேன் நான். நீங்கள் உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடச்சிச்சின்னா நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நிறைய டிஸ்டர்பன்ஸ். என் பொண்ணு அங்கேருந்து டவுட் கேட்டுக்கிட்டு இருக்கா மேத்து, அதுக்கும் சேர்த்து பதில் சொல்லிக்கிட்டே என் ஹஸ்பண்ட் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியும் வெங்காயம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். அடுத்தது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் வேணும். எவ்வளோ தேங்காய் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு போதும். அது கூட சேர்த்து இன்னும் தக்காளி எல்லாம் சேர்த்து அரைப்போம். அதையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டால் நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு கையளவுக்கு பொட்டுக்கடலை சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை கசகசா, நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது இது வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் தக்காளி குழம்பு செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. போய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
ம். இப்படி ஆன் பண்ணி வச்சிங்கன்னா நாளைக்கு கூட சட்னி ரெடி ஆகாது. பாத்திரம் இங்கே இருக்குது.
என்னாச்சு? ஓ, பாத்திரம் இங்கே இருக்குது, அடுப்பை அங்கே ஆன் பண்ணிட்டேனா?
சூப்பரு.
ஓகே. ஆனால் அடிக்கடி இந்த மாதிரி தான் கன்ஃபியூஸ் ஆகுது. ஓகே, பாத்திரம் வச்சாச்சு. அதில் ஒரு ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு இலை, ஒரு கல்பாசி போட்டுக்குவோம். இது கடைசியாக தாளிக்கும் போதும் இது போடணும். அது முன்னாடியே கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அது பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம் போடணும்னா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன சின்ன வெங்காயத்தையும் ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. சின்ன சின்ன ரொம்ப சின்னதாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். உங்களுக்காக சப்பாத்தி ரோல் பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அது அப்படியே சைட் பை சைடாக பண்ணணும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளியை போட்டுக்கலாம். என்னடா இவ்வளோ தக்காளி போடுறேன்னு நினைக்காதீங்க. இந்த தக்காளி புளிப்பே இருக்காது, அதனால தான் நிறையா போடுறேன்.
ம்.
கொஞ்சம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வேகட்டும், மூடி போட்டு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம சப்பாத்தி மாவு பிணைஞ்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்பும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். அப்போ
ம்.
சப்பாத்தி மாவை நல்லா அடித்து பிணைஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். வாங்க, இப்போ நல்லா தக்காளி நல்லா வெந்துருச்சு. அது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி, முதலே உப்பு சேர்த்துட்டோம், அதனால் நான் இப்போ இனிமேல் உப்பு சேர்க்க வேண்டாம். சாம்பார் பொடி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி போட்டுக்கோங்க.
சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் தனி மிளகா பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகா பொடி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா டீ வேக விட்டுக்கலாம்.
சாம்பார் பொடி கொஞ்சம் வேகட்டும். சப்பாத்தி வந்து இந்த பன்னீர் வச்சு தான் பண்ண போகிறேன், சப்பாத்தி ரோல். அதுக்கு இந்த பன்னீரை வந்து கொஞ்சம் லென்த்தியாக கட் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்து தக்காளிக்கு அரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். இதில் தேங்காய், முந்திரி பருப்பு, தக்காளி, அப்புறம் பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். தக்காளி குழம்பு தான் அது, அதனால் குழம்பு பதத்துக்கு கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இன்னுமே தண்ணி பத்தாதுன்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் மூடி போட்டு அது கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும் நல்லா. ஓகே, சரி வாங்க சரி வாங்க அடுத்து சப்பாத்தி ரோலுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும்.
ம்.
ஓகே, எண்ணெய் காஞ்ச உடனே அந்த பன்னீர் ஸ்லைஸ் எல்லாம் இதில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, காரத்துக்கு தனி மிளகா பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகா பொடி எல்லாம் வேகணும் பன்னீரோட சேர்ந்து. ரொம்ப நேரம்லாம் வேக விடாதீங்க, கொஞ்சமாக வெந்தால் போதும். அப்படியே தக்காளி குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தக்காளி குழம்பு கொதி வந்துருச்சு நல்லா. உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக வேணும், கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம். பன்னீர், மிளகா பொடி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். தக்காளி குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம் தக்காளி குழம்ப. அந்த பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க, தாளிச்சு விட்டுறலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா நிறையாவே எண்ணெய் ஊற்றுங்க, ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு, அது கூடயே பட்டை, ஒரு கல்பாசி போட்டுக்கலாம். இது பட்டை இல்லை, பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலை ஒன்று, ஏற்கனவே ஒரு பிரிஞ்சி இலையும் கல்பாசியும் போட்டிருக்கோம். அதனால் இப்போ ஒன்று தான் போடுறேன் நான், ரெண்டுலேயும் ஒன்று ஒன்று. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து தக்காளி குழம்பு ஊற்றி விட்டுருவோம். லைட்டாக கலக்கி விட்டுருங்க. தக்காளி குழம்பு ரெடி. அடுத்தது இட்லி ஊற்றிடலாம். ஓகே, அடுத்து சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்தியை போட்டு எடுத்துடலாம்.
ஒரு டெடி வந்து உட்காந்துருக்கு பாரு, சாப்பிட்றதுக்கு ரெடியா.
ஹாய் டெடி, டேய் இங்கே என்னடா பண்ணுற கிச்சனில்? சப்பாத்தி வாசம் வந்துருச்சா உனக்கு? ஆ, அம்மா சொல்கிற சப்பாத்தி வாசம் வந்துருச்சு. இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஓகே, வாங்க சப்பாத்தி ரோல் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, மேயனஸ் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் ரேஞ்சு, இந்த பன்னீர், அப்புறம் இதுக்கு வந்து கேப்சிகமும் போடலாம், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மேயனஸ் ஓகே, எல்லாம் அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்ல ரெசிபி, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பன்னீர் ஸ்லைஸு, நல்லா ஹெல்த்தி ஃபுட்டும் கூட. கேப்சிகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேப்சிகமும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் அது. கொஞ்சம் ரேஞ்சு நிறையா ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஹனி மஸ்டர்ட், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் இந்த ஹனி மஸ்டர்ட் போட்டிங்கன்னா பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ இதை ரோல் பண்ணிடுவோம். இப்போ வீட்டில் இப்போ சாப்பிட்னா இப்படியே சாப்பிட்றலாம். ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சதுன்னா Chapati roll ready. Lunch பாக்ஸில் வச்சு விட்டிங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, சமைச்சு முடிச்சாச்சு, சாப்பிட போகிறோம் நாங்கள். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சுட சுட நல்லா சுட சுட இட்லி, தக்காளி குழம்பு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது தக்காளி குழம்பு. நாங்கள் நல்லா ஓகே சாப்பிட்டு காமிச்சிடுறேன். இந்த மாதிரி நல்லா இட்லியை நல்லா பிணைஞ்சு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து ம் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.